வணக்கம். ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைவருக்கும் டிசம்பர் 31 கடைசி நாள் மக்களே, உடனே இதை முடிச்சிடுங்க. இந்தியாவில் கோடிக்கணக்கான ஏழை எளிய மக்களுக்கு மிகப்பெரிய உணவுப் பொருள் ஆதாரமாக இருப்பவை ரேஷன் கடைகள் தான் மக்களே. அதை நல்லா நினைவில் கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம மத்திய மாநில அரசுகள் சார்பாக ரேஷன் கடை வாயிலாக மானிய விலையில் அரிசி, பருப்பு, கோதுமை, சர்க்கரை, எண்ணெய் உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றன. ரேஷன் கார்டு வாயிலாக இப்படி மலிவு விலையிலும் இலவசமாகவும் உணவுப் பொருட்கள் வாங்க வேண்டுமெனில் ரேஷன் அட்டைதாரர்கள் தங்களுடைய KYC விவரங்களை புதுப்பிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. Now your customer அப்படின்றத ஒண்ண நீங்க அப்டேட் செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் மொத்தம் 2.25 கோடி குடும்ப அட்டைதாரர்கள் இருக்கிறார்கள். இதன் மூலயமாக சுமார் 7 கோடிக்கும் அதிகமானவர்கள் மானிய விலையில் உணவுப் பொருட்கள் வாங்கி பயன்பெறுகிறார்கள். இருந்தாலும் பலர் ஒன்றுக்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைகள் கொண்டிருப்பதாக அடிக்கடி புகார் எழுந்து வருகிறது. அதாவது போலியான பயன்களை பெற்று வருகிறார்கள் மக்களே. இறந்தவர்களின் பெயர் நீக்காமல் இருப்பது, திருமணம் ஆன பிறகு பெண்களின் பெயரை புகுந்த வீட்டிலும் சேர்த்துவிட்டு தாயார் வீட்டிலும் இருந்தும் பெயரை நீக்காமல் இருப்பது என பல்வேறு மோசடிகள் நடப்பதாக தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணம் உள்ளன. மேலும் ரேஷன் கடைகளில் ஏழை மக்களுக்கு விற்கப்படும் பொருட்கள் வாங்கி சிலர் கள்ளச்சந்தையில் விற்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதனை தடுக்க மானிய விலையில் மற்றும் இலவசமாக வழங்கப்படக்கூடிய உணவுப் பொருட்கள் சரியான மக்களை சென்று சேர வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு ரேஷன் கார்டில் உள்ள தகவல்களை உறுதிப்படுத்துவதற்காக KYC செய்ய வேண்டும் என அறிவித்துள்ளது. ரேஷன் அட்டைதாரர்கள் தங்களுடைய ஆதார் எண், மொபைல் எண், வீட்டு முகவரி தொடர்பான ஆவணங்களை ஆன்லைன் வாயிலாகவோ அல்லது ரேஷன் கடைகளிலோ நேரடியாக சமர்ப்பித்து KYC update செய்து கொள்ளலாம். முதலில் இதற்கு செப்டம்பர் 30ஆம் தேதி கடைசி நாளாக அறிவிக்கப்பட்டது. தற்போது அது நீட்டிக்கப்பட்டு டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் அனைவரும் தங்களுடைய ரேஷன் அட்டையில் இருக்கக்கூடிய KYCயை அப்டேட் செய்து கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது மக்களே. அதனால இதுக்கப்புறம் இந்த காலக்கெடு நீட்டிக்கப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான அறிவிப்பும் வரல. அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது போன்ற பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு இந்த காணொலியை ஃபார்வர்டு பண்ணுங்க.